திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கவுண்டச்சிபுத்தூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் ஆகிய ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜாவிடம் இன்று இரண்டாம் கட்டமாக மனு அளித்தனர். உங்கள் ஊரில் உங்களை தேடி என்ற முகாம் திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜா இன்று தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். இதனை அறிந்த இந்த 2 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று கோரிக்கை மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் வந்ததும் ஊராட்சி மக்கள் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என கோஷங்களை எழுப்பினர். பின்னர் மனு வழங்கி தங்கள் கோரிக்கையை ஆட்சியரிடம் எடுத்துக் கூறினர். ஊராட்சிகள் தனியாகவே நிலைத்திருக்க வேண்டும், நகராட்சியுடன் இணைந்தால் பயனாளிகளுக்கு கிடைக்கும் நலத்திட்ட உதவிகள் குறையும், பணிக்குடிநீர், சாலை வசதி போன்ற அடிப்படை தேவைகள் மேலும் சிக்கலாகலாம் என்று மக்கள் கோரிக்கை வைத்தனர். மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜா மக்களின் கோரிக்கையை பரிசீலிப்பதாக உறுதியளித்தார். இதற்கிடையில் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மக்கள் திரண்டதால் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.